இரண்டு கப்பல்கள் மோதி எண்ணூரில் சுமார் 40 மெட்ரிக் டன் கச்சா எண்ணெய் கழிவுகள் கடலில் கலந்துள்ள நிகழ்வு நாம் அனைவரும் அறிந்ததே. இது உண்மையில் விபத்தா இல்லை நம் மீது தொடுக்கப்பட்ட அறிவியல் போரா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். பன்னாட்டு எண்ணெய் உற்பத்தி நிறுவனங்கள் மற்றும் சுத்திகரிப்பு நிலையங்கள் எதுவும் இல்லாத தமிழ்நாட்டிற்கு இவ்வளவு எண்ணெய் கொண்டு வர காரணம்தான் என்ன? கப்பல்கள் மோதியதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. கப்பல்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தது, எதற்காக இங்கு வந்தது, எப்படி விபத்து ஏற்பட்டது, விபத்திற்கான காரணம் யார், அந்த கப்பல்களின் கேப்டன், துறைமுக மேலாளர் என எந்த செய்தியும் யாருக்கும் தெரியாது. கடலில் எண்ணெய் சிந்துவிட்டால் அது 22 மணி நேரத்திற்குள் மோட்டார் இயந்திரங்கள் மூலம் உறிஞ்சி வெளியேற்றப்பட வேண்டும். இல்லையேல் அது இறுகிக் கொண்டு உறிஞ்ச முடியாத அளவிற்கு திடநிலையை அடையும் என்ற விடயம் துறைமுக அதிகாரிகளுக்கு தெரியாதா? அப்படி தெரிந்திருந்தால் ஏன் துரித நடவடிக்கை எடுக்கவில்லை? 7 நாட்கள் கடந்தும் இன்னும் வாளிகள் கொண்டு எண்ணெய் கழிவுகளை அள்ளும் நிலை ஏன்? இந்த பணியில் அரசு துப்புரவு தொழிலாளர்களையோ மற்ற தொழிலாளர்களையோ ஈடுபடுத்தாமல் பொதுமக்கள், மாணவர்கள், மீனவர்கள் மற்றும் தீயணைப்பு வீரர்களை மட்டுமே அரசு ஈடுபடுத்துவது ஏன்? இதுபோன்ற எண்ணிலடங்கா கேள்விகள் நமக்குள் எழத் தொடங்கிவிட்டன. சிறுநீர்ப்பை மற்றும் நுரையீரல் புற்றுநோயை உருவாக்கக்கூடிய மிக ஆபத்தான இந்த கழிவுகளை எண்ணெய் உற்பத்தி செய்யும் நாடுகள் இங்குள்ள அதிகாரிகள் மற்றும் ஆட்சியாளர்கள் உதவியுடன் கொட்டிவிட்டு சென்று விட்டனரா என்ற கேள்வியும் உள்ளது. 75 கிலோமீட்டர் பரப்பளவிற்கு 40 மெட்ரிக் டன் கழிவுகள் பரவியுள்ளதால் இன்னும் பல ஆண்டுகளுக்கு இங்கு கடல் வளங்கள் அனைத்தும் ஆபத்தான கதிர்வீச்சு நச்சுத்தன்மை கொண்டதாக மாறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. தற்போது இதன் பாதிப்பு புதுச்சேரி வரை பரவுகிறது. இதே மெத்தன போக்கை அரசு கடைபிடித்தால் இன்னும் சில நாட்களில் இந்த நச்சுத்தன்மை தமிழக கடற்கரை மொத்தமும் பரவும். மீன்வளம் மற்றும் மீனவர்களின் வாழ்க்கையே கேள்விக்குறியாகிவிடும். தன்னார்வலர்களாக அங்கு எண்ணெயை சுத்தம் செய்யும் அனைவருக்கும் ஏதோ ஒருவித அலர்ஜி வருவதாக இணையத்தில் தகவல்கள் பகிரப்படுகின்றது. தமிழ்நாட்டின் தற்சார்பு பொருளாதாரமான கடல்வழி பொருளாதாரத்தை முற்றிலும் முடக்குவதற்கான ஒரு அறிவியல் போராகவே இதை கருத வேண்டியுள்ளது. இதுபற்றி நீங்களும் சிந்தியுங்கள், ஆராயுங்கள், முடிந்தவரை பகிர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துங்கள். அதன் மூலமே அரசிற்கு அழுத்தம் தர இயலும். நன்றி, வணக்கம்.